அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரியவர்களே, கடந்த வகுப்பில் நஜாசாத் அல்லது நஜிஸ், அசுத்தமான விஷயங்கள் என்னென்ன என்பதை நாம் பார்த்தோம். அதை குறித்து ஒரு முக்கியமான சட்டத்தையும் நாம் சொல்லியிருந்தோம். குரானிலும் ஹதீஸிலும் எதை அசுத்தம் என்று சொல்லியிருக்கிறார்களோ, நஜிஸ் என்று சொல்லியிருக்கிறார்களோ, அதை தான் அசுத்தமாக நாம் கருத வேண்டுமே தவிர, எந்த விஷயத்தை குறித்து நஜிஸ் என்று சொல்வதற்கு, அதை அசுத்தம் என்று சொல்வதற்கு தெளிவான ஆதாரங்கள் இல்லையோ அந்த விஷயத்தை நஜிஸ் அசுத்தம் என்று நினைக்கக்கூடாது. ஆதாரம் இருந்தால் மட்டுமே தான் நஜிஸ் என்று கருத வேண்டும். எதை குறித்து ஆதாரங்கள் இல்லையோ அது சுத்தமானவை என்பதுதான் சரியான கருத்து. இது ஒரு அடிப்படை சட்டம். எனவே அந்த அடிப்படையில் கணித்திற்குரியவர்களே, இப்போது ஒரு பட்டியலை நாம் குறிப்பிட இருக்கிறோம். இந்த பட்டியலில் வரக்கூடிய விஷயங்கள் அசுத்தமானவை என்று சொல்வதற்கு ஆதாரங்கள் இல்லை, அல்லது அதில் ஓரிரண்டு விஷயங்களுக்கு தெளிவான ஆதாரங்கள் இல்லை. ஏதோ ஒரு வகையில் சில ஆதாரங்கள் இருப்பதாக சில அறிஞர்கள் கருதுகிறார்கள். ஓரிரண்டு விஷயங்களை குறித்து கருத்து வேறுபாடுண்டு. அதில் அசுத்தமானது என்கிற கருத்தும் சரியான கருத்தாக இருக்கலாம், அல்லது தெளிவான ஆதாரங்கள் இல்லை என்கிற அடிப்படையில் எந்த அறிஞர்கள் அந்த ஓரிரண்டு விஷயங்களை சுத்தமானதுதான் அசுத்தம் என்று சொல்ல முடியாது என்று சொல்கிறார்களோ அந்த கருத்தும் சரியான கருத்தாக இருக்கலாம். அந்த ஓரிரண்டு விஷயங்களை தவிர மற்ற விஷயங்கள் அசுத்தமானவை என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எனவே அந்த விஷயங்களை சுத்தமான விஷயங்களாக தான் கருத வேண்டும். அந்த பட்டியல் என்ன? முதலாவதாக கண்ணியத்திற்குரியவர்களே, வாந்தி, மனிதன் எடுக்கக்கூடிய வாந்தி, இதை அசுத்தம் என்று சொல்வதற்கு தெளிவான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. ஒரு அறிவிப்பு உண்டு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், நான் எப்படி நாங்கள், அதாவது சஹாபா பெருமக்கள், நாங்கள் எப்படி துணியில் சிறுநீர் பட்டுவிட்டால் அல்லது மதி இச்சை நீர் பட்டுவிட்டால் கழுவோமோ, சொந்த மாதிரி இச்சை நீரை, சிறுநீரை, மணி விந்தை, அதே போல் வாந்தியை நாம் கழுவுவோம் என்று சொன்னதாக. எனவே இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்து சில அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள், இதோ பாருங்கள், சிறுநீர் மதி இச்சை நீர் என்று சொல்லும் பொழுது வாந்தியையும் அம்மார் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். என்ன அர்த்தம்? அது எப்படி அசுத்தமோ இதுவும் அசுத்தம் தான். ஆனால் கணித்திற்குரியவர்களே, இந்த ஹதீஸ் பலவீனமான ஒரு ஹதீஸ், பலவீனமான அறிவிப்பு. இத்தகைய அறிவிப்பை வைத்து ஒரு விஷயத்தை அசுத்தம் என்று சொல்ல முடியாது, அது ஆதாரமாக அமையாது. எனவே வாந்தி, மனிதன் எடுக்கக்கூடிய வாந்தி என்பது அசுத்தமானது கிடையாது, இது சுத்தமானதுதான். சுத்தமானதுதான் என்று சொன்னால் என்ன அர்த்தம் அல்ல, வாந்தி மேலே பட்டு விட்டால் அதை கழுவக்கூடாது என்பது அர்த்தம் அல்ல. சுத்தமான பல விஷயங்கள் உண்டு. அது உடம்பிலோ அல்லது துணியிலோ பட்டுவிட்டால் மனசு என்ன செய்யும்? அதை வெறுக்கும், அருவருப்பாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக என்ன செய்யலாம்? தண்ணியை போட்டு அதை நீக்கலாம். உதாரணத்திற்கு மனிதனுடைய எச்சில் அல்லது மனிதனுடைய சளி, இது என்ன சுத்தமானதா அசுத்தமானதா? நிச்சயமாக அது சுத்தமானது. சுத்தமானது. எனவேதான் எச்சிலை நாம் மூழ்கிறோம் இல்லையா? அது அசுத்தமானவையாக இருந்தால் ஒவ்வொரு நிமிடமும் எச்சில் வர வர அதை துப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் சளி, அதுவும் சுத்தமானதுதான். இதை யாருமே அசுத்தம் என்று சொல்லவே இல்லை. ஆனால் உடம்பிலோ அல்லது துணியிலோ எச்சில் பட்டு விட்டால் அல்லது சளி பட்டு விட்டால் நாம் என்ன செய்வோம்? அதை வெறுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம், அதை நீக்குவோம், தண்ணியை பயன்படுத்துவோம். ஸோ அந்த மாதிரி நினைத்திருக்கிறவர்களே, வாந்தி பட்டுவிட்டால் கண்டிப்பாக அதை நாம் என்ன செய்வோம்? தண்ணியை பயன்படுத்தி அதை சுத்தப்படுத்துவோம், நீக்குவோம். ஆனால் அது அசுத்தம் என்பது அர்த்தம் அல்ல. ஒரு கால் வாந்தி பட்டிருக்கும் நிலையில் அதே ஆடையை அணிந்து ஒருவர் கழுவாமல் அதே ஆடையை அணிந்து ஒருவர் தொழுது விட்டால் அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா இல்லையா என்று கேட்டால், நிச்சயமாக மற்ற நிபந்தனைகள் அந்த தொழுகையில் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். வாந்தி ஒட்டியிருக்கிறது என்கிற காரணத்தால் அந்த தொழுகை மறுக்கப்படாது. ஏனெனில் வாந்தி என்பது சுத்தமான ஒன்றுதான், அதை அசுத்தம் என்று சொல்ல முடியாது. இது நம்பர் 1. இரண்டாவதாக கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனின் விந்தி, அரபியில் அதை மணி என்று சொல்வார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே குதித்து வரும் நீர் என்று சொல்கிறானே, அதுதான் மணி என்கிற விந்து. இதுவும் ஒரு வகையான இச்சை நீர் தான், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய இச்சை நீர். இதுக்கு முன்பு நாம் சொன்ன அந்த மதி என்கிற இச்சை நீருக்கும் இதுக்கும் என்ன வேறுபாடு என்று சொன்னால், அதுவும் வெள்ளை நீர இச்சை நீர் தான். ஆனால் அது வெளியேறும் பொழுது நாம் அதை உணர மாட்டோம், நம்மையே உணராமல் அது வெளியேறும், ஓர் இரண்டு சொட்டுகள். அதேபோல் அந்த மதி வெளியேறிவிட்டால் குளிப்பு கடமையாகாது, உது செய்தால் போதுமானது. ஆனால் இந்த மணி வெளியேறிவிட்டால் குளிப்பு கடமையாகிவிடும். அதே மாதிரி இச்சை நீர் என்கிற அந்த மதி வெளியேறினால் இச்சை முடிவடையாது, அப்படியே இருக்கும், இச்சை இருக்கும். ஆனால் குதித்து வரக்கூடிய இந்த மணி என்கிற இச்சை நீர் விந்து இது வெளியேறிவிட்டால் இச்சையும் முடிவடைந்துவிடும். இது ஒரு சில வேறுபாடுகள். எனவே இந்த விந்தை அசுத்தம் என்று சொல்வதற்கு தெளிவான ஆதாரங்கள் கிடையாது.
இது பருவ வயதை அடைந்த மனிதர்களுக்கு, ஆண்களுக்கு பெண்களுக்கு வெளியேறக்கூடிய ஒரு இச்சை நீர். இப்படி இருக்க இது அசுத்தமான ஒன்றாக இருந்தால் ரசூல் அவர்கள் தெளிவாக இதை குறித்த சட்டத்தை சொல்லியிருப்பார்களா இல்லையா? எப்படி மதியை குறித்து சட்டத்தை சொல்லியிருக்கிறார்களோ, அல்லது அசுத்தமான மற்ற பல விஷயங்களை குறித்து தெளிவான ஆதாரங்களை ரசூல் அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்களோ, சட்டங்களை சொல்லியிருக்கிறார்களோ, அப்படி இதை குறித்து ரசூல் அவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? விந்து உடம்பிலோ ஆடையிலோ பட்டிருந்தால் அதை கழுவ வேண்டும் என்று தெளிவாக ரசூல் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். எப்படி குளிப்பு கடமையாகும் என்பதை விந்து குறித்து, விந்து வெளியேறிவிட்டால், மணி வெளியேறிவிட்டால் குளிப்பு கடமையாகும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார்களோ, அப்படி ரசூல் அவர்கள் என்ன செய்யவில்லை, இது அசுத்தமான ஒன்று, இது பட்டிருந்தால் கழுவ வேண்டும் என்கிற சட்டத்தை சொல்லவில்லை. மதியை குறித்து ரசூல் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஆனால் இதை குறித்து சொல்லவில்லை. அதே நேரத்தில் கணித்திற்குரியவர்களை, ஒரு சில ஆதாரங்களை மணி விந்தை அசுத்தமானது கிடையாது என்று சொல்லக்கூடிய அறிஞர்கள், குறிப்பாக இவர்கள் யார் என்று சொன்னால் முஹத்திசீன்கள், ஹதீஸ் துறையை சார்ந்த அறிஞர்கள், முஹத்திசீன்களில் பெரும்பாலானவர்கள் தான் விந்தை அசுத்தமானது கிடையாது என்று சொல்கிறார்கள். இமாம் ஷாஃபிஈ, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்களுடைய ஒரு கருத்து, இப்படிப்பட்ட பல அறிஞர்கள் அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆதாரம் என்ன? முஸ்லிம் ஷரீஃபின் 288ஆம் ஹதீஸ், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆடையில் ரசூலுடைய விந்து மணி ஈரமாக இருந்தால் அதை நான் கழுவி விடுவேன், ஆடையை அல்லது அந்த பகுதியை மட்டுமே கழுவி விடுவேன் ஈரமாக இருந்தால். அதை காய்ந்த நிலையில் இருந்தால் சுரண்டி எடுத்து விடுவேன், கழுவ மாட்டேன், அதை சுரண்டி விடுவேன் என்று குறிப்பிடுகிறார்கள். எனவே இந்த அறிவிப்பை வைத்து இந்த முஹத்திசீன்கள் சொல்லக்கூடிய கருத்து என்னவென்று சொன்னால், சுரண்டி எடுத்து விட்டால் முழுமையாக அந்த மணியை, அந்த ஆடையில் பட்டிருக்கக்கூடிய அந்த விந்தை முழுமையாக அகற்ற முடியுமா? நிச்சயமாக முடியாது. ஏன்? மேலே ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி என்ன செய்யலாம், சுரண்டி எடுத்து விடலாம். ஆனால் துணி உறிஞ்சிருக்கக்கூடிய அந்த பகுதி என்ன, துணி அப்சர்வ் செய்திருக்கக்கூடிய அந்த பகுதியை என்ன செய்வது? அது என்ன செய்ய முடியாது, சுரண்டி எடுக்க முடியாது. அது தண்ணியை பயன்படுத்தினால்தான் அதை முழுமையாக அகற்ற முடியும். ஆனால் அவர்கள் சுரண்டி எடுத்து விடுவார்கள் காய்ந்த நிலையில் இருந்தால். அதே ஆடையை அணிந்த ரசூல் அவர்கள் தொழவும் செய்வார்கள். சரியா? ஒரு சில அறிவிப்புகளில் ஈரமாக இருக்கும் பொழுதும் ரசூல் அவர்கள் என்ன செய்வார்களாம், அந்த மணியை அப்படியே விந்தை அகற்றி விடுவார்கள். விரலை கொண்டோ அல்லது இன்னொரு துணியை எடுத்தோ அதை அப்படியே அகற்றி விடுவது. சரியா? கழுவுவார்கள் என்று சொல்லப்படவில்லை. எனவே இத்தகைய ஆதாரங்களை வைத்து அது அசுத்தமான ஒன்றாக இருந்திருந்தால் கட்டாயம் தண்ணீரை பயன்படுத்தியிருக்க வேண்டும், அது ரசூல் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அப்படி இல்லை. சொல்லப்போனால் சில சஹாபா பெருமக்களுடைய கருத்துகள் உண்டு, இது அசுத்தமானது கிடையாது என்று சொல்லக்கூடிய கருத்துகள். உதாரணத்திற்கு இப்னு அப்பாஸ் அவர்கள் சொன்னதாக ஷேக் அல்பானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அஸ்ஸில்சிலத்து தஈஃபா என்கிற நூலில் 948ஆம் ஹதீஸாக இந்த கருத்தை ஆதாரப்பூர்வமான கருத்து இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் என்று இந்த அறிவிப்பை அங்கீகரிக்கிறார். அந்த அறிவிப்பில் இப்னு அப்பாஸ் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இன்னமா ஹுவ பிமன்சிலத்தில் முஹாத்தி வல் புசாக், இந்த விந்து மணி என்பது எச்சில் அல்லது சளி மாதிரிதான். இதற்கு முன்பே நாம் சொன்னோம், எச்சில் அல்லது சளி என்பது சுத்தமானவை. ஆம், நிச்சயமாக அது உடம்பிலோ அல்லது ஆடையில் ஒட்டியிருந்தாலோ நாம் அதை வெறுக்கிறோம், எனவே அதை அகற்றுவோம். அதே மாதிரிதான் விந்தி ஒட்டியிருந்தால் அதை நாம் அகற்றுவோம், தண்ணீரை பயன்படுத்தி கழுவுவோம், அது செய்யலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அது எச்சில் மாதிரி அல்லது சளி மாதிரி என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லும் பொழுது என்ன புரிந்து கொள்ள முடியும்? அந்த எச்சில் அல்லது சளி மாதிரி இதுவும் சுத்தமானதுதான். அதே போன்றுதான் கணித்திற்குரியவர்களே, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மணி விந்தை சுத்தமானது என்று சொன்னதாக கருத்துகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கணித்திற்குரியவர்களே, இதில் இது அசுத்தமானது என்று சொல்லக்கூடிய கருத்தும் சரியான கருத்தாக இருக்கலாம். அல்லாஹு ஆலம். முஹத்திசீன்கள் சொல்லக்கூடிய கருத்தும் சரியான கருத்தாக இருக்கலாம். எந்த கருத்தை எடுத்துக்கொண்டாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஈரமாக இருந்தால் கழுவி விடுங்கள் ஆடையை, அது காய்ந்த நிலையில் இருந்தால் சுரண்டி எடுத்து விட்டாலே போதுமானது. அந்த ஆடையை வைத்து என்ன செய்யலாம்? தொழுகலாம். அதற்கு தெளிவான ஆதாரங்கள் உண்டு. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது கண்ணியத்திற்குரியவர்களே, பெண்களுக்கு வெளியேறக்கூடிய வெள்ளை நிற நீர், அதை வெள்ளைப்படுதல் என்று சொல்வார்கள். இங்கிலீஷிலே ஆங்கிலத்திலே ஒயிட் டிஸ்சார்ஜ் என்று சொல்வார்கள். எனவே அந்த வெள்ளைப்படுதல், அந்த நீரை குறித்தும் அது அசுத்தமான ஒன்று என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நிச்சயமாக அந்த காலத்திலும் பெண்களுக்கு இந்த பிரச்சனை இருந்திருக்கும். சில பெண்களுக்கு குறைவாக வெளியேறும், சில பெண்களுக்கு அதிகமாக வெளியேறும். நிச்சயமாக அந்த காலத்திலும் இத்தகைய பெண்கள் இருந்திருப்பார்கள். அப்படி இருக்க அது அசுத்தமான ஒன்று என்றால் ரசூல் அவர்களுடைய கடமை என்ன? ரசூல் அவர்கள் இதை குறித்து தெளிவாக சொல்லியிருக்க வேண்டும். அது அசுத்தமானவை, எந்த பெண்களுக்கு அது வெளியேறுமோ அவர் என்ன செய்ய வேண்டும்? ஆடையை கழுவ வேண்டும், அப்படியே தொழக்கூடாது என்கிற சட்டங்களை ரசூல் அவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். ஆனால் அதை சொல்லாமலே போயிருக்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அது சுத்தமானவை. எனவே ஆடையில் பட்டிருந்தாலோ அல்லது உடம்பில் பட்டிருந்தாலோ அப்படியே தொழுவது ஹராம் என்று சொல்ல முடியாது. ஆடையில் பட்டிருக்க அப்படியே தொழுதால் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். ஆம், அது வெளியேறினால் உது முறிந்து விடும் என்பது வேற ஒரு தலைப்பு. இன்ஷா அல்லாஹ் உது எப்படி முறியும், உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை பார்க்கும்பொழுது அதை நாம் விளக்குவோம். ஆனால் துணியில் பட்டிருந்தால் அந்த பகுதியை கழுவ வேண்டும் என்கிற கட்டாயம் கிடையாது. மூன்றாவதாக இது இந்த விஷயம். நான்காவதாக கணித்திற்குரியவர்களே, இரத்தத்தோடு ஒட்டியிருக்கும், மன்னிக்க வேண்டும், கரியோடு ஒட்டியிருக்கும் ரத்தம், வடியும் ரத்தம் அல்லது ஓடும் ரத்தம். பிராணியை அறுத்து பலியிடும் பொழுது ஓடுகின்ற ரத்தம், வடியும் ரத்தம் அசுத்தமானது என்று அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான். ஆனால் வெளியேறிய பிறகு, அந்த ரத்தம் வெளியேறிய பிறகு உடம்பில் ஆங்காங்கே ஒட்டியிருக்கக்கூடிய ரத்தம் என்ன, அது அசுத்தமானதா என்று கேட்டால் இல்லை, அது சுத்தமானது. சுத்தமானது சொல்ல போனால் அந்த ரத்தம் ஒட்டியிருக்க அப்படியே கறியை சமைத்து சாப்பிட்டு விட்டாலும் பிரச்சனை இல்லை, சாப்பிடவும் செய்யலாம். ஆனால் ஓடும் ரத்தம் என்பது அசுத்தமானது, அதை சாப்பிடுவது ஹராம். சிலர் என்ன செய்வார்கள், ஓடுகின்ற ரத்தத்தை பிடித்து வைத்து அதை காய வைத்து என்ன செய்வார்கள், அதை பிறகு சமைத்து சாப்பிடுவார்கள், அல்லது அதனுடைய சூப்பை சமைத்து குடிப்பார்கள். அது அனைத்துமே ஹராமானவை. ஓடுகின்ற ரத்தம் அசுத்தமானது, அதை பயன்படுத்தக்கூடாது. ஆனால் கரியோடு ஒட்டியிருக்கக்கூடிய ரத்தம் என்பது சுத்தமானதுதான். விரும்பினால் அந்த கரியோடு அந்த ரத்தம் ஒட்டியிருக்க அப்படியே சமைத்தும் கரியை சாப்பிடலாம். அதற்கு ஒரு ஆதாரம், இதை அசுத்தம் என்று சொல்வதாக இருந்தால்தான் ஆதாரம் எடுத்து காட்ட வேண்டும், சரியா? இதை சுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நான் இப்போது ஆதாரத்தை எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த ரத்தம் ஒட்டிருக்க அதை சாப்பிடலாம் என்று சொல்வதற்காக தான் ஆதாரம், சரியா? ஏனெனில் சுத்தம் என்று சொல்வது வேறு, அதை சாப்பிடலாம் என்று சொல்வது வேறு. உதாரணத்திற்கு மண் சுத்தமான ஒன்று, ஆனால் அதை சாப்பிடலாமா என்று கேட்டால் இல்லை, சாப்பிட மாட்டோம், இல்லையா? பல விஷயங்கள், அலுமினியம் இருக்கு, இரும்பு, இப்படி பல விஷயங்கள் உண்டு. சுத்தமானது இது, இந்த அனைத்துமே அதை நாம் பயன்படுத்தலாம், ஆனால் அதை சாப்பிட மாட்டோம். உண்ணத்தகாத பொருட்கள் இவையெல்லாம், ஆனால் சுத்தமானவை. எனவே சுத்தமானது என்று சொல்வது வேறு விஷயம், சாப்பிடலாம் என்று சொல்வது வேறு விஷயம். அல்லாஹ் எதையெல்லாம் சாப்பிடலாம் என்று சொல்கிறானோ, உண்ணத்தகுந்த பொருட்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறானோ, அது கண்டிப்பாக சுத்தமான தாகிர்களாக இருக்கும். அசுத்தமானவை சாப்பிடக்கூடாது. ஆனால் சுத்தமானவை அனைத்துமே உண்ணத்தகுந்த பொருட்களா என்று கேட்டால் இல்லை, இல்லையா? எனவே சுத்தமானது என்று சொல்வதற்கு ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதை சாப்பிடலாம் என்று நாம் சொல்கிறோமே, அதற்காக ஆதாரம். எனவே மாமிசத்தோடு கரியோடு ஒட்டிருக்கக்கூடிய ரத்தம் சுத்தமானது. சுத்தமானது என்று சொல்வதற்கு ஆதாரம் தேவையில்லை. ஆனால் அந்த ரத்தம் ஒட்டிருக்க சமைத்து சாப்பிடலாம் என்று சொல்வதற்கு ஆதாரம் தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். அதற்கு ஆதாரம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹைபர் போரின் பொழுது, ஹைபர் என்கிற யூதர்களுக்கு எதிரான போரின் பொழுது ரசூல் அவர்கள் இரண்டு விஷயங்களை ஹராம் என்று அறிவித்தார்கள். அதற்கு முன்பு அந்த இரண்டு விஷயங்கள் ஹலாலாக இருந்தது, அனுமதிக்கப்பட்ட விஷயங்களாக இருந்தது. அந்த இரண்டு விஷயங்கள் என்ன? ஒன்று முத்தஆ என்கிற நிக்காஹ், முத்தஆ என்கிற தற்காலிக திருமண வழிமுறை. தற்காலிகமாக ஒரு சில நாட்களுக்காக வேண்டி பேசி என்ன செய்வார்கள், திருமணம் முடிப்பார்கள் அந்த காலத்தில். அது சொல்லப்போனால் விபச்சாரம் அது. ஆனால் ஒரு காலகட்டம் வரைக்கும் அல்லாஹ் அந்த குறிப்பிட்ட திருமணத்தை எல்லாம் என்ன செய்யவில்லை, ஹராம் என்று உடனே சொல்லவில்லை. ஹைபர் போரின் பொழுதுதான் ரசூல் அவர்கள் இதற்கு பிறகு முத்தஆ என்கிற நிக்கா கூடாது என்று ஹராமாக்கினார்கள். இது ஒன்று. இரண்டாவது என்ன, கோவேரி கழுதை. ஹைபருக்கு முன்பு வரை ஆடு மாடு ஒட்டகம் எப்படி ஹலாலான விலங்குகளோ அப்படி கோவேரி கழுதையும் அனுமதிக்கப்பட்ட விலங்காக இருந்தது. ஆனால் ஹைபர் போரின் பொழுது ரசூல் அவர்கள் கோவேரி கழுதை ஹராம், அதை இதற்கு பிறகு உண்ணக்கூடாது என்று தடை செய்தார்கள். எனவே இந்த அறிவிப்பு வந்த பொழுது சொல்லப்படுகிறது, அந்த சஹாபா பெருமக்கள் ஹைபர் போரின் பொழுது கழுதையுடைய கரியை சமைத்து கொண்டிருந்தார்கள். சட்டியில் கழுதையுடைய கரியை சமைத்து கொண்டிருந்தார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், அந்த சமைக்கக்கூடிய அந்த சட்டியை பார்க்கும் பொழுது அந்த கரியோடு ஒட்டியிருக்கக்கூடிய ரத்தம் மேலே மெதங்கி கொண்டிருந்தது தண்ணீரில், அந்த குழம்பில். ஆனால் ஹராம் என்று சொன்ன பிறகு சஹாபா பெருமக்கள் அந்த கரியெல்லாம் எடுத்து வீசிவிட்டார்கள். எனவே என்ன புரிகிறது, அப்படி ரத்தம் ஒட்டியிருக்க அந்த ரத்தத்தோடு என்ன செய்யலாம், சமைத்து சாப்பிடலாம் என்பதற்காக இது ஒரு ஆதாரம். அடுத்ததாக ஐந்தாவதாக, ஹராமான விலங்குகளுடைய எச்சில், உண்ணத்தகாத விலங்குகள். ஆம், அந்த விலங்குகளை அறுத்து சாப்பிடக்கூடாது. அந்த விலங்குகளுடைய கறி, எலும்பு, கொழுப்பு, ரத்தம் இந்த அனைத்துமே ஹராமானவை. ஆனால் அந்த விலங்குகளுடைய ஹராமான விலங்குகளுடைய எச்சில் சுத்தமானதா சுத்தமானதா என்று கேட்டால், அந்த ஹராமான விலங்குகளுடைய எச்சிலை அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரங்கள் கிடையாது. எதை தவிர, இதற்கு முன்பு நாம் பார்த்திருக்கிறோம், நாயின் எச்சிலை தவிர. அதே மாதிரி பன்றி, அதற்கு தனிப்பட்ட ஆதாரங்கள் உண்டு அசுத்தம் என்று சொல்வதற்கு. ஆனால் மற்ற ஹராமான மிருகங்கள் அதோடைய எச்சில் ஹராம் என்று சொல்வதற்கு ஆதாரங்கள் கிடையாது. சொல்லப்போனால் அது சுத்தமானவை என்று சொல்வதற்கு ஆதாரங்கள் உண்டு. அந்த ஆதாரங்கள் என்ன? உதாரணத்திற்கு குறிப்பாக பூனையை குறித்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அபுதாவூத் நூலின் 76ஆம் ஹதீஸ் 76, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், பூனை வாய் வைத்த தண்ணீரை கொண்டு ரசூல் அவர்கள் உது செய்வதாக நான் பார்த்தேன். இதே மாதிரியான செய்தியை இன்னொரு சஹாபியும் அறிவிக்கிறார். அதே போல் இன்னொரு ஹதீஸிலே தெளிவாக ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், சுஉருல் ஹிர்ரதி தாஹிர், பூனையின் எச்சில் என்பது சுத்தமானது, அது உங்களை சுத்தி சுத்தி வரக்கூடிய விலங்காகும் என்று ரசூல் அவர்கள் தெளிவாகவும் பூனையை குறித்து தனிப்பட்ட சட்டத்தை சொல்லியிருக்கிறார். மற்ற மிருகங்கள், மற்ற ஹராமான விலங்குகளுக்கு தனிப்பட்ட ஆதாரம் என்று தனித்தனியாக சொல்லப்படாவிட்டாலும் பொதுவாக ஒரு ஆதாரம் உண்டு.
ஒன்றுக்கு மேற்பட்ட ஆதாரங்களே உண்டு சொல்ல போனால். உதாரணத்திற்கு மஅரிஃபத்து சுனன் என்கிற நூலில் 368வது ஹதீஸாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், சின்ன சின்ன குளங்கள், அதாவது அங்கங்கு தண்ணீர் தேங்கி நிற்கும் அந்த மாதிரியான இடங்களில் கோவேரி கழுதை அல்லது மற்ற மிருகங்கள் வந்து தண்ணீர் குடித்து சென்றால் அந்த தண்ணீரை கொண்டு நாம் உது செய்யலாமா? அதாவது என்ன அர்த்தம், அந்த தண்ணீர் சுத்தமான தண்ணீரா என்று கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், அதை பயன்படுத்தலாம். மேலும் பல ஆதாரங்களில் மிருகங்கள், அது உதாரணத்திற்கு சிங்கம், இந்த மாதிரியான மிருகங்களாக இருந்தாலும் அது தண்ணீர் குடித்து விட்டு சென்றால் அந்த எச்சில் என்ன இல்லை, அசுத்தமானது கிடையாது, அந்த தண்ணீரை தாராளமாக பயன்படுத்தலாம் என்று மற்ற பல அறிவிப்புகளிலும் ரசூல் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த ஹராமான விலங்குகளை சாப்பிடக்கூடாது, ஹராம் தான். ஆனால் அந்த விலங்குகளுடைய எச்சில் என்பது சுத்தமானதுதான். எப்படி ரசூல் அவர்கள் தெளிவாக பூனையை குறித்து சொல்லியிருக்கிறார்களோ. அடுத்ததாக ஆறாவது விஷயமாக, எந்த புழு பூச்சிகளில் ரத்தம் ஓடாதோ, ரத்தம் இல்லையோ, அந்த புழு பூச்சிகள் சுத்தமானவை. உயிரோடு இருக்கும் பொழுதும் சுத்தமானவை, இறந்த நிலையிலும் சுத்தமானவை. அதே மாதிரிதான் கடலின் உயிரினங்கள் உயிரோடு இருக்கும் பொழுதும் சுத்தமானவை, இறந்த நிலையிலும் சுத்தமானவை. எனவே இதற்கு முன்பு அசுத்தங்கள் என்கிற அந்த பட்டியலில் இறந்தவை, மையத்துகள் என்று நாம் சொல்லியிருந்தோம். எனவே அந்த பட்டியலில் எது வராது? இரத்தம் ஓடாத புழுப்பூச்சிகள் வராது அந்த பட்டியலில். அதே மாதிரி கடலின் உயிரினங்கள் இறந்த நிலையில் அது சுத்தமானவை, அதுவும் மையத் என்கிற அசுத்தமான அந்த பட்டியலில் வராது. சரியா? இதற்கான ஆதாரம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் தெரிந்து வைத்தால் சப்போர்ட்டிவாக அதை விளக்குவதற்கு சௌரியமாக இருக்கும். உதாரணத்திற்கு இப்னு மாஜாவின் 3314ஆம் ஹதீஸ் 3314, அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், உஹில்லத் லனா அல் மைததானி, அல்லாஹ் நமக்காக இரண்டு மையத்துகளை ஹலாலாக்கி இருக்கிறான். இரண்டு இறந்தவையை அல்லாஹ் நமக்காக ஹலாலாக்கி இருக்கிறான். ஹலாலாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் கண்டிப்பாக அது என்னவாக இருக்கும்? சுத்தமானவையாக தான் இருக்கும். அசுத்தமான ஒன்றாக இருந்தால் அல்லாஹ் அது என்ன செய்ய மாட்டான்? ஹலாலாக்க மாட்டான். அந்த இரண்டு என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸமகு வல் ஜராத், மீன், கடலின் மீன் மற்றும் இரண்டாவதாக வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி அதில் ரத்தம் ஓடாது. இறந்த நிலையிலும் வெட்டுக்கிளி என்ன? ஹலால். இப்படி அந்த ரத்தம் ஓடாத ஒரு விஷயத்தை ரசூல் அவர்கள் குறிப்பிடுகிறார். அதை வைத்து என்ன புரிந்து கொள்ளலாம்? மற்ற ரத்தம் ஓடாதவையும் என்ன? சுத்தமானது. அதே மாதிரி கடலுடைய உயிரினமும் சுத்தமானது.
சுத்தமானது என்று சொன்னால் அதை சாப்பிடலாம் என்று நினைத்திடக்கூடாது. இதற்கு முன்பு நாம் சொல்லியிருக்கிறோம், சுத்தமானது என்று சொல்வது வேறு விஷயம், அதை சாப்பிடலாம் என்று சொல்வது வேறு விஷயம். ஆம், வெட்டுக்கிளி சாப்பிடலாமா கூடாதா என்று கேட்டால், ஆம் சாப்பிடலாம், ரசூல் அவர்கள் ஹலால் என்று சொல்லிவிட்டார்கள் இல்லையா? ஆனால் மற்ற புழுப்பூச்சிகள், ரத்தம் ஓடாத புழுப்பூச்சிகள், அது சுத்தமானது என்று நாம் சொல்கிறோம். ஆனால் அதை சாப்பிடலாமா என்று கேட்டால் இல்லை, சாப்பிடக்கூடாது, புழுப்பூச்சிகளை சாப்பிடக்கூடாது. ஆம், வெட்டுக்கிளிக்கு தனி ஹதீஸ் உண்டு. அதே மாதிரி தான் ரசூல் அவர்கள் ஈயை குறித்து சொன்னார்கள். உங்களில் ஒருவருடைய குடிபானத்தில் ஈ விழுந்து விட்டால் அதை ஒரு முறை முக்கி எடுத்து அதை தூக்கி வீசிவிட்டு அந்த குடிபானத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். ஏனெனில் அதனுடைய ஒரு ரக்கையில் வியாதி இருக்கும், நோய் இருக்கும், அந்த நோய்க்கான நிவாரணம் இன்னொரு ரக்கையில் இருக்கும். அந்த புலி, அந்த ஈ குடிபானத்தில் ஏதாவது ஒரு விஷயத்தில் விழப்போகிறது என்று சொன்னால் நோய் வியாதி இருக்கக்கூடிய ரக்கை தான் அது முற்படுத்தும், முன்னே கொண்டு வரும். எனவேதான் அதனுடைய ஷிஃபா இருக்கக்கூடிய ரக்கையும் தண்ணீரில் பட வேண்டும் என்பதற்காக அதை முக்கி எடுத்து விடுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஈ அசுத்தமான ஒன்று கிடையாது. அந்த இறந்த நிலையிலும் என்ன செய்யலாம், அதை தண்ணீரிலிருந்து தூக்கி வீசிவிட்டு தண்ணீரை குடிக்கலாம் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் ஈயுடைய தனிப்பட்ட அம்சம் என்ன என்று யோசித்து பார்க்கும்பொழுது என்ன புரிகிறது? ஈயில் ரத்தம் ஓடாது. கொசுவை அடித்தால் ரத்தம் இருப்பதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஆனால் ஈயை நாம் அடித்திருப்போம், ரத்தம் வருவதாக நாம் பார்த்திருக்க மாட்டோம். ஏனெனில் ரத்தம் ஓடாது. அத்தகைய ஒரு புழுப்பூச்சியில் அது ஒன்று. எனவே அந்த மாதிரியான ரத்தம் ஓடாத புழுப்பூச்சிகள், அது எறும்புகளாக இருக்கட்டும் அல்லது ஈசல், இந்த மாதிரியான அனைத்தும் சுத்தமானவை. அது தண்ணீரில் விழுந்திருந்தால் அந்த தண்ணீர் வேஸ்டா என்று கேட்டால் இல்லை. அது குறைந்த தண்ணியாக இருந்தாலும் சரி, அந்த தண்ணீரை வடிகட்டி நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம், குடிக்கலாம். அது சுத்தமானவை. அதே மாதிரி தான் கணித்திற்குரியவர்களே, கடலின் உயிரினங்களை குறித்து இன்னொரு தனிப்பட்ட ஹதீஸ் ரசூல் அவர்கள் கடலுடைய நீரை குறித்து சொல்கிறார்கள். ஹுவ தஹூரு மாஉஹு வல் ஹில்லு மைத்ததுஹு. கடலின் நீர் சுத்தமானது, அதில் சால்ட் உப்பு கலந்திருக்கிறதே என்று சொன்னால் உப்பு என்ன, சுத்தமான ஒன்று, அது கலந்திருந்தாலும் பிரச்சனை இல்லை. தண்ணீர் என்று நீங்கள் அதை சொல்லும் வரை அதை கொண்டு என்ன செய்யலாம், உது செய்யலாம், குளிப்பதற்கெல்லாம் பயன்படுத்தலாம் என்பது அர்த்தம். எனவே அந்த தண்ணீர் சுத்தமானது. மேலும் கடலுடைய உயிரினங்கள் இறந்த நிலையிலும் ஹலாலானது என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். எனவேதான் மீன் மட்டுமே கிடையாது, கடலுடைய உயிரினங்கள் என்று ரசூல் அவர்கள் பொதுவாக சொல்லிவிட்டார். கடலுடைய எறா, நண்டுகள், இந்த அனைத்துமே ஹலால் என்கிற அடிப்படையில் தான் இறந்த நிலையிலும் நாம் என்ன செய்கிறோம், சாப்பிடுகிறோம். அது சுத்தமானவையும் ஹலாலானவையாகவும் இருக்கிறது. அடுத்ததாக கடைசியாக அனுமதிக்கப்பட்ட உண்ணத்தகுந்த விலங்குகள், ஒட்டகம், ஆடு, மாடு, இத்தகைய விலங்குகளுடைய சிறுநீர் மற்றும் விட்டை, சாணி, புழுக்கு, இந்த அனைத்துமே சுத்தமானவை.
இதை அசுத்தம் என்று யாராவது சொல்வதாக இருந்தால்தான் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், ஆதாரத்தை எடுத்து காட்ட வேண்டும். இந்த இடத்தில் ஒரு விஷயத்தை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். இதற்கு முன்பு பார்த்த ஒரு ஹதீஸ், இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 கற்களை எடுத்து வாருங்கள் என்று சொல்ல, இஸ்திஞ்சா செய்வதற்காக, தஹாரத்துக்காக இப்னு மசூத் அவர்கள் 2 கற்களை எடுத்து மூன்றாவதாக ஒரு விட்டையை எடுத்து வந்தார்கள். அப்போது ரசூல் அவர்கள் அந்த விட்டையை தூக்கி எறிந்து இது அசுத்தமானவை, இது அசுத்தம் என்று, நஜீஸ் என்று சொன்னார்கள். அந்த அறிவிப்பை வைத்து சில மக்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அது ஒட்டகம், ஆடு, மாடு இந்த விலங்குகளுடைய விட்டையாக இருந்தாலும் அது அசுத்தம் என்று அந்த ஹதீஸை வைத்து தலீலை, ஆதாரத்தை எடுத்து காட்டுகிறார்கள் அசுத்தம் என்று சொல்வதற்கு. ஆனால் இதற்கு முன்பே நாம் சொல்லியிருக்கிறோம், அதே அறிவிப்பு இப்னு ஹுசைமா ரஹிமுல்லா அவர்கள் அறிவிக்கும் பொழுது இது கழுதையின் விட்டை என்று சொல்லி ரசூல் அவர்கள் தூக்கி வீசியதாக ஒரு வார்த்தை கூடுதலாக வந்திருக்கிறது. அந்த வார்த்தையை வைத்து பார்க்கும் பொழுது கழுதையின் விட்டை, அது ஹராமான விலங்கு, கழுதையின் விட்டை அசுத்தம் என்பதற்கு தான் அது ஆதாரமே ஒழிய உண்ணத்தகுந்த அனுமதிக்கப்பட்ட விலங்குகளுடைய புழுக்கோ அல்லது விட்டையோ அல்லது சிறுநீரோ அசுத்தம் என்று சொல்வதற்கு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சொல்ல போனால் அது சுத்தமானவை என்று சொல்வதற்கு சில ஆதாரங்கள் உண்டு. அந்த ஆதாரங்களை ஒரு இரண்டு ஆதாரங்களை குறித்து வைக்கலாம். ஒன்று, புகாரியின் 333வது அறிவிப்பு, 333வது ஹதீஸ். அதில் உரைனா என்கிற கோத்திரக்காரர்கள் மதீனாவிற்கு வந்ததாகவும், அவர்கள் மதீனாவிற்கு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அங்கு சில நாட்கள் தங்கியிருக்கும் போது மதீனாவுடைய கிளைமேட், அங்கு இருக்கக்கூடிய நீர், காத்து இது செட் ஆகாத காரணத்தினால் அந்த உக்குல் உரைனா என்கிற அந்த கோத்திரக்காரர்களுக்கு வயிறு வலி ஏற்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லோருக்கும் வயிறு வலி ஏற்பட அவர்கள் ரசூலிடத்தில் வந்து சொல்கிறார்கள், என்ன செய்வது? அதற்கு ரசூல் அவர்கள் சொன்ன வைத்தியம், மருத்துவம் என்ன? ஒட்டகங்களுடைய பாலில் ஒட்டகங்களின் சிறுநீரை கலந்து குடியுங்கள் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். அப்படியே அவர்கள் செய்தார்கள், குணம் அடைந்தார்கள். ஷிஃபா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷிஃபாவையும் கொடுத்தான். எனவே இந்த ஹதீஸில் எங்கு ஆதாரம் உண்டு? ஒட்டகத்தின் சிறுநீர் அசுத்தமான ஒன்றாக இருந்திருந்தால் ரசூல் அவர்கள் அதை குடிக்கும்படி சொல்லியிருப்பார்களா? ஒருபோதும் சொல்லியிருக்க மாட்டார்கள். சுத்தமானவையை பயன்படுத்தும்படி ரசூல் அவர்கள் சொல்ல மாட்டார். ஏனெனில் அசுத்தமான ஒன்றை என்ன செய்யக்கூடாது? சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, மருத்துவத்திற்கும் பயன்படுத்தக்கூடாது. ஏனெனில் ரசூல் அவர்கள் சொன்னார்கள், ஹராமானவற்றில் அல்லாஹ் ஷிஃபாவை வைக்கவில்லை. எனவே ரசூல் அவர்களை குடிக்க சொல்லும் பொழுது அது சுத்தமானவை என்பதற்கான ஒரு ஆதாரம் இது. அதே போல் புகாரியுடைய 317வது அறிவிப்பு 317, அதில் சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், யார் ரசூலல்லாஹ், ஆட்டுக்குட்டையில் தொழுகலாமா?
ஆட்டுக்கொட்டையில் வேலை பார்க்கக்கூடிய மக்களுக்கு தொழ வேண்டிய நேரம் அங்கு வந்து விட்டால் அங்கே தொழுகலாமா என்று கேட்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லு ஃபி மராபிதில் கனம், ஆட்டுக்கொட்டையில் நீங்கள் தாராளமாக தொழுகலாம் என்று சொன்னார்கள். குறிப்பாக கணித்திற்குரியவர்களே, அந்த காலகட்டத்தில் பொதுவாக என்ன செய்வார்கள் மக்கள்? கீழே எதையும் விரிக்காமல் நேரடியாக அப்படியே டைரக்டாக நின்றுதான் தொழுவார்கள். தரையில் கீழே விரிப்போ அல்லது பாயோ அல்லது முசல்லாவோ இருக்காது. பள்ளிவாசலில் கூட மண் மீது டைரக்டாக நின்றுதான் தொழுவார்கள். எனவே அத்தகைய காலகட்டத்தில் ரசூல் அவர்கள் தொழுங்கள் என்று பொதுவாக சொல்கிறார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த ஆட்டுக்கொட்டை என்று சொன்னால் கண்டிப்பாக அந்த ஆட்டுடைய சிறுநீர் அங்கே விழுந்திருக்கலாம், தரையில் புழுக்கு கீழே விழுந்திருக்கலாம், கண்டிப்பாக அது இருக்கும். அப்படி இருக்க ரசூல் அவர்கள் பார்த்து தொழுங்கள், அங்கு சிறுநீர் இருக்கக்கூடாது, அங்கு புழுக்குகள் விழுந்திருக்க கூடாது என்று எல்லாம் ரசூல் அவர்கள் சொல்லாமல் தொழுங்கள் என்று சொல்லும் பொழுது என்ன புரிந்து கொள்ளலாம்? அங்கு சிறுநீர் இருந்தாலும் அந்த தரை சுத்தமானதுதான், அங்கு தாராளமாக தொழுகலாம். மேலும் கணித்திற்குரியவர்கள் சலஃப்மார்கள், அதாவது சஹாபா பெருமக்களுடைய காலத்தில் கடை வீதியில் விவசாயத்திற்கு பயன்படுத்துவதற்காக புழுக்கு அல்லது விட்டை, சாணி இதையெல்லாம் பயன்படுத்துவார்கள் அன்றும் இன்றும். எனவே இந்த ஹலாலான விலங்குகளுடைய புழுக்கை அல்லது விட்டை, சாணியை என்ன செய்வார்கள்? விற்பார்கள் கடை வீதியிலே, மார்க்கெட்டிலே. சஹாபா பெருமக்கள் சலஃப்மார்களை பார்ப்பார்கள், ஆனால் தடுக்க மாட்டார்கள். அது அசுத்தமான ஒன்றாக இருந்தால் அசுத்தமான ஒன்றை வித்து என்ன செய்யக்கூடாது? சம்பாதிக்க கூடாது. ஆனால் சஹாபா பெருமக்கள் இதை பார்த்து தடுக்கவில்லை என்று சொன்னால் இதுவும் என்ன ஆதாரம்? எதற்கான ஆதாரம்? அது சுத்தமானவை. இப்படி கணித்திற்குரியவர்களே, கிட்டத்தட்ட 7 விஷயங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த 7 விஷயங்களை குறித்து கருத்து வேறுபாடு இருக்கலாம், அல்லது சில பேருக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் அந்த நேரத்தில் இந்த ஆதாரங்களின் அடிப்படையில் அல்லது அது அசுத்தம் என்று சொல்வதற்கு ஆதாரம் இல்லாத அடிப்படையில் அதை சுத்தமானவையாக தான் கருத வேண்டுமே தவிர அதை அசுத்தங்கள் என்று சொல்லக்கூடாது. விந்தை தவிர, விந்தை என்பதை குறித்து கருத்து வேறுபாடு உண்டு. அதில் முதல் கருத்தும் சரியான கருத்தாக இருக்கலாம், அல்லது இரண்டாவது கருத்தும் சரியான கருத்தாக இருக்கலாம். அல்லாஹு அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.